மாணவர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். பாடம் 12, கல்வி கண் போன்றது. இந்த பாடத்தை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் இல்லையா? இதை ஒரு தடவை லைட்டா ரிவைஸ் பண்ணி பார்த்துக்கலாம், சரியா? இந்த பாடத்துல வரக்கூடிய கிராமத்தினுடைய பெயர் என்னது? விரியூர். என்னதுமா? விரியூர். இது என்ன கூட்டம் நடைபெற போகுது? கிராம சபை கூட்டம் நடைபெற்றது இல்லையா? கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டம் வருஷத்துக்கு எத்தனை வாட்டி நடைபெறும்? 4 தடவை. எந்தெந்த தேதியில எல்லாம் சொல்லியிருக்கேன்? ஜனவரி 26, மே 1, ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2. சரி, இது ஆரம்பத்துல மேம் இதுல ஒரு திருக்குறள் சொன்ன ஞாபகம் இருக்கா? எந்த அதிகாரம் அப்படின்னு ஞாபகம் இருக்கா? கல்வி அப்படிங்கிற அதிகாரத்துல என்ன திருக்குறள் சொன்ன? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? இதனுடைய பொருள் என்ன? இருக்கிற எல்லா செல்வங்களையும் விட மிக உயர்வான செல்வம் எது? கல்வி. கல்வி எதை போன்றதா? நம்மளுடைய கண் போன்றது. சரியா? சரி, அடுத்ததா இந்த பாடத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தை தொழிலாளர் ஒழிக்கிறது. குழந்தை தொழிலாளர்களை ஒழிக்கிறது. அதாவது சின்ன குழந்தைகளை வேலைக்கு அனுப்பக்கூடாது. அனுப்புறது சட்டப்படி குற்றம். யாராவது வேலைக்கு போறாங்க, அவங்க வேலையில வச்சிருக்காங்க அப்படின்னா அது சட்டப்படி மிகவும் தவறான செயல். இந்த குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு தினமா எப்ப கடைபிடிக்கப்படுறாங்க அப்படின்னா ஜூன் 12. ஜூன் 12 குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு நாள் அப்படின்னு கடைபிடிக்கிறாங்க. என்னைக்கு? ஜூன் 12. சரியா? ஜூன் 12. சரி, நம்ம இந்த பாடத்துல நம்ம 4 நாட்கள் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம். அந்த 4 நாட்கள் நமக்கு எப்பயாவது மறக்குமா? ஏன்னா ஒவ்வொரு தினமும் நமக்கு முக்கியமான தினமா நம்ம கொண்டாடுறோம். என்னைக்கெல்லாம்? ஜனவரி 26 என்ன தினமா கொண்டாடுறோம்? குடியரசு தினம், ரிபப்ளிக் டே கொண்டாடுறோமா? அடுத்து மே 1 தொழிலாளர் தினமா கொண்டாடுறோம். மே 1 எதை கொண்டாடுறோம்? தொழிலாளர் தினமா கொண்டாடுறோம். ஆகஸ்ட் 15 சுதந்திர தினமா கொண்டாடுறோம் இல்லையா? இண்டிபெண்டன்ஸ் டேயா கொண்டாடுறோம். அடுத்தது அக்டோபர் 2 இப்பதான் முடிஞ்சது இல்லையா? என்ன தினமா கொண்டாடணும்? காந்தி ஜெயந்தி.
சரியா? அந்த 4 நாட்களையும் முக்கியமான தினமா கொண்டாடுறதுனால இந்த நாள் நம்ம எப்பயுமே மறக்க மாட்டோம். அதனால கிராம சபை கூட்டத்தை இந்த நாள்ல நடத்தலாம் அப்படின்னு கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. சரியா? இதுல ஏதாவது முக்கியமான நிகழ்வுகள் நடந்தது அப்படின்னா அதை தவிர்த்து வேற நாட்கள்ல கிராம சபை கூட்டத்தை நடத்துவாங்க. சரியா? சரி, வேற இதுல வேற என்ன செய்தியை தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம இந்த பாடத்துல? தண்டோரா அப்படிங்கிற ஒரு புதிய வார்த்தைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தண்டோரானா என்னது? முரசு அடிப்பாங்க, அதாவது ஒரு ரவுண்டா கொட்டு மாதிரி வச்சிருப்பாங்க, அதை அடிச்சு செய்திகளை மக்களுக்கு தெரிவிக்கிறது. சரியா? அடுத்தது வேற என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? படிக்காம இருக்கிறதுனால பொன்வண்ணன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒருத்தங்களுக்கு உதவித்தொகை கிடைக்காம போயிருச்சு. படிப்பு ரொம்ப முக்கியமானது. அவரும் படிக்காம தன்னுடைய குழந்தையையும் படிக்க போக விடாம தடுத்துக்கிட்டு இருந்தாரு இல்லையா? இந்த உதவித்தொகை கிடைக்காதத எவ்வளவு கிடைக்கல அப்படிங்கிறதுக்கு எவ்வளவு வருத்தப்பட்டாரோ வருத்தப்பட்டுட்டு இனிமே நம்மளுடைய பையனுக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டாரு. தன்னுடைய பையனை ஸ்கூலுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, அந்த தலைமை ஆசிரியர், பள்ளி தலைமை ஆசிரியர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு தன்னுடைய பையனை இன்னும் ஸ்கூல்ல சேர்த்துக்கோங்க, நான் இனிமே இந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படின்னு எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டாங்க இல்லையா? இப்ப நம்ம பாடத்தினுடைய புக் எக்ஸசைஸை நம்ம பார்க்கலாம். சரியாப்பா? பாடத்தை எல்லாரும் நல்லா ரீட் பண்ணி பாருங்க. இப்ப நம்ம புக் எக்ஸசைஸ பார்க்கலாம். பார்க்கலாமா? பாடத்தினுடைய புக் எக்ஸசைஸ நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். சரியா? பக்கம் 72 எடுத்தாச்சா எல்லாரும்? ஃபர்ஸ்ட்ல உள்ளது சரியான விடையை தெரிவு செய்வோமா? சரியான விடையை தெரிவு செய்வோமா? ஒன்னாவது, துன்பம் இச்சொல்லின் எதிர்ச்சொல். துன்பம் அப்படிங்கிற சொல்லுக்கு எதிர்ச்சொல் என்னது? எதிர்ச்சொல்னா என்னது? ஆப்போசிட் அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா? துன்பம் அப்படிங்கிற சொல்லினுடைய எதிர்ச்சொல் என்னது? இன்பம். என்னதுடா? இன்பம். இருக்காங்க, மொதல் ஆன்சர்லயே இருக்கு பாரு, இன்பம். ரெண்டாவது ஆன்சர் துயரம், மூணாவது ஆன்சர் வருத்தம், நாலாவது கவலை அப்படின்னு இருக்கு. துன்பம் அப்படிங்கிற சொல்லுக்கு சரியான எதிர்ச்சொல் என்னது? இன்பம். ஆ அப்படிங்கிறத ரவுண்ட் பண்ணிக்கோங்க. சரியா? அடுத்து உதவித்தொகை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. அந்த சொல்ல பிரிச்சு எழுதணும். ஃபர்ஸ்ட்லது உதவ கூட்டல் தொகை, ரெண்டாவது உதவிய கூட்டல் தொகை, மூணாவது உதவு கூட்டல் தொகை, நாலாவது உதவி கூட்டல் தொகை. இதுல எது சரியான பதில்?
நாலாவது ஆன்சர். சரியா? அதுல இத்தை மட்டும் நம்ம எடுத்துட்டு அந்த இடத்துல கூட்டல் போட்டோம் அப்படின்னா அதுதான் சரியான பதில். பிரிச்சு எழுதுறது. சரியா? உதவி கூட்டல் தொகை. ரவுண்ட் பண்ணியாச்சா? அடுத்தது மூணாவது, யாருக்கு கூட்டல் எல்லாம் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது. ரெண்டு சொல்லையும் சேர்த்து எழுதணும். எப்படி சேர்த்து எழுதணும்? பிளஸ் எடுத்துட்டு அப்படியே எழுதுனா சரியா வருமா? யாருக்கு எல்லாம், அடுத்து யாருக்குள்ளாம், மூணாவது ஆன்சர் யாருக்கெல்லாம், நாலாவது ஆன்சர் யாருக்கெல்லாம் அப்படின்னு இருக்கு. இது எது சரியான பதில்? யாருக்கெல்லாம். நாலாவது ஆன்சர் தான் சரியான பதில். இதுல யாருக்கு கூ வருது இல்லையா? நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா கூ அப்படிங்கிற எழுத்த ரெண்டா பிரிச்சோம் அப்படின்னா என்ன எழுத்து நமக்கு கிடைக்கும்? இக்கு கூட்டல் ஊ அப்படிங்கிற எழுத்து நமக்கு கிடைக்கும். அப்போ கூட்டலுக்கு பக்கத்துல ஊவும் ஏயும் இருக்கும். ரெண்டு உயிரெழுத்துக்கள் பக்கத்துல பக்கத்துல வரும் பொழுது ஊ அப்படிங்கிற உயிரெழுத்து அந்த இடத்துல இருந்து விலகி போயிரும். ஊ அப்படி போயிருச்சுன்னா அந்த இடத்துல என்ன எழுத்து மிச்சம் இருக்கும்? இக்கு இருக்கும். இக்கு கூட்டல் ஏ எப்படி என்ன எழுத்து கிடைக்கும் நமக்கு? கே அப்படிங்கிற எழுத்து கிடைக்கும். ஒத்த கொம்பு கா போட்டு எழுதுவோம், ஞாபகம் இருக்கா? இக்கு கூட்டல் ஏ என்ன எழுத்து கிடைக்கும்? கே. அப்ப யாரு கெல்லாம் அப்படின்னு சேர்த்து எழுதணும். சரியாடா? சரியான பதில் என்னது? யாருக்கெல்லாம். எங்க இருக்கு? நாலாவது பதில். ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நாலாவது, வாழ்க்கையை நெறிப்படுத்த உதவுவது. நெறிப்படுத்தனா ஒழுங்குபடுத்த. எது தேவை? பணமா, பொய்யா, தீமையா, கல்வியா? உன்னுடைய வாழ்க்கைய சரியான வழியில நடத்துறதுக்கு தேவையானது எது? கல்வி. என்னதுமா? கல்வி. நாலாவது பதில் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து அஞ்சாவது, தண்டோரா அப்படிங்கிறதன் பொருள் என்ன? தண்டோரா என்பதன் பொருள் தராத சொல். பொருள் கேட்கல. தண்டோரானா என்ன பொருள்? முரசு அடிக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். தண்டோரா அப்படின்னா அதனுடைய பொருள் தராத சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொருள் தராத சொல். முரசு அறிவித்தல் அப்படிங்கிறது அதனுடைய பொருள் தான். தெரிவித்தல் அப்படிங்கிறதும் தண்டோராவுடைய பொருள் தான். அதாவது ஒரு செய்தியை தெரிவிக்கிறது. கூறுதல் அப்படின்னாலும் அதே பொருள் தான், ஒரு விஷயத்த சொல்ல போறது அப்படின்னு அர்த்தம். எழுதுதல் அப்படின்னு தான் சரியான பதில். தண்டோரா என்பதன் பொருள் தராத சொல் எனது எழுதுதல். மற்றது எல்லாம் சொல்லக்கூடியது. முரசு அறிவித்தல் அப்படின்னாலும் சொல்லக்கூடியதுதான், தெரிவித்தல் அப்படின்னாலும் ஒரு விஷயத்த சொல்றதுதான், கூறுதல் அப்படின்னாலும் சொல்றதுதான். அதுல பொருள் தராத சொல் என்னது? எழுதுறது அப்படிங்கிறது நம்ம எழுதிக்கிறது இல்லையா? அதனுடைய பொருள்ல இருந்து மாறுபட்ட பொருள் எழுதுதல் அப்படிங்கிறது. தண்டோரா என்பதன் பொருள் தராத சொல் எது? எழுதுதல். அடுத்தது ரெண்டாவது வினாக்களுக்கு விடை எழுன்னு இருக்குல்ல, அது நம்ம அப்புறமா பாத்துக்கலாம். அடுத்தது கீழே பாருங்க, அகர முதலியை பார்த்து பொருள் எழுதுக. இது பொருள் எழுதுதல். சரியா? ஃபர்ஸ்ட் ஆவல் அப்படிங்கிற பொருள். ஆவல் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்? விருப்பம். ஆவல் அப்படிங்கிறதன் பொருள் என்ன? விருப்பம். ஆவல் என்ற சொல்லின் பொருள் விருப்பம். ரெண்டாவது தபால் அப்படிங்கிற சொல்லின் பொருள் அஞ்சல். அதாவது கடிதம் அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி அஞ்சல் அப்படின்னு சொல்லலாம். லெட்டர் சொல்லுவோம்ல, அதுதான் தபால் தமிழ்ல. சரியா? அஞ்சல் அல்லது கடிதம் அப்படின்னு எழுதிக்கலாம். அடுத்து மூணாவது தண்டோரா அப்படின்னா என்ன பொருள்? என்ன செய்வாங்கன்னு சொல்லியிருக்கேன்? முரசு அடித்து செய்தியை தெரிவிக்கிறது. தண்டோரா அப்படிங்கிறது சொல்லின் பொருள் என்ன? முரசு அடித்து செய்தி தெரிவித்தல். அடுத்து நாலாவது நெறிப்படுத்துதல் அப்படின்னா என்ன பொருள்? வழிகாட்டுதல். நெறிப்படுத்துதல் அப்படிங்கிற சொல்லின் பொருள் என்னது? வழிகாட்டுதல். எழுதியாச்சா? ரைட். அடுத்தது அடுத்த பக்கம் 73. சரியான சொல்லால் நிரப்புக. சரியான சொல்லால் நிரப்புக. மக்கள் கிராம சபை கூட்டத்தில் டேஸ் கொள்ள வேண்டும். கலந்து கலந்து. இதுல ரெண்டு லா போட்டு இருக்கு. கல இந்து கலந்து, கல இந்து கலந்து அப்படின்னு இருக்கு. இதுல எந்த லா போட்ட கலந்து கரெக்டு? க ல இந்து மேல் நோக்கிய லா போட்டு இருக்கு இல்லையா, அந்த கலந்து போட்டு கரெக்டா எழுதணும். டிக் பண்ணிக்கோங்க, மேல டிக் பண்ணிட்டு இதுல எழுதவும் செய்யணும். சரியா? அடுத்தது ரெண்டாவது பாரு, கல்வி டேஸ் போன்றது. கண் ரெண்டு சுழி இன் போட்ட கண் கரெக்டா? மூணு சுழி இன் போட்ட கண் கரெக்டா? மூணு சுழி கண் தான் சரியான பதில். க இன் கண் அப்படின்னு எழுதணும். மூணாவது, நான் மிதிவண்டி டேஸ் கடை வைத்திருக்கிறேன். மிதிவண்டி டேஸ் கடை வைத்திருக்கிறேன்.
பழுது பார்க்கும் கடை, அதாவது சரி பண்றக்கூடிய கடை. எந்த ழு போட்டு எழுதணும்? பழுது பார்க்கும் அப்படின்னா வெயிட் தூக்குறது அப்படின்னு இருக்கும். அந்த கடையை வச்சிருக்காரு. பழுது பார்க்கும் அப்படின்னா லூ, எந்த லூ போடணும்? சிறப்பு லூ போட்டிருக்கு இல்லையா, அந்த லூ போட்டாதான் சரியான பதில். பழுது பார்க்கும் கடை வைத்திருக்கிறேன். அடுத்து நாலாவது, ஆசிரியர் மாணவனை பள்ளிக்கு தொடர்ந்து அனுப்புமாறு டேஸ் கூறினார். என்ன கூறினார்? அறிவுரை. எந்த ரீ போட்டு எழுதணும்? வல்லின ரீ, கசட தப்பற அப்படிங்கிற ரீ வரும், ரா வரும் தெரியல, அதுல வர ரீ எந்த ரா வரும்? பெரிய ரா அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அறிவுரை கூறினார் அப்படின்னு எழுதணும். எழுதியாச்சா? ரைட். அடுத்தது நம்ம தெரிஞ்சுக்கிறது, உன்னை அறிந்து கொள். குழந்தைகளை வேலைக்கு அமர்த்துவது சட்டப்படி குற்றமாகும். இதனை வலியுறுத்தும் விதமாக குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு நாள் ஆண்டுதோறும் ஜூன் 12 அன்று கடைபிடிக்கப்படுகிறது. நம்ம தெரிஞ்சுக்கணும், சரியா? அடுத்து எதனை எங்கே செய்வோம்? இங்க ஒரு வேலையை கொடுத்திருக்காங்க, அது எந்த இடத்துல செய்வோம் அப்படிங்கிறத கரெக்டா நம்ம சொல்லணும், சரியா? இது எதனை எங்கே செய்வோம், ஒரு வேலைய எந்த இடத்துல செய்வோம், சரியா? இது வந்து நம்ம பொறுத்துக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி கரெக்டா மேட்ச் பண்றது. கல்வி கற்க செல்வோம். இந்த வேலையை எங்க செய்வோம்? பேருந்து நிலையம், மருத்துவமனை, காவல் நிலையம், பள்ளிக்கூடம், அஞ்சல் நிலையம். கல்வி கற்க செல்றது எந்த இடத்துல போய் செய்வோம்? பள்ளிக்கூடம். அந்த இடத்துல நேரா நம்பர் போட்டுக்கோங்க, நம்பர் 1 அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டாச்சா? ரெண்டாவது, பாதுகாப்பு தேடி செல்வோம். எங்க போவீங்க? பேருந்து நிலையம் போவோமா, மருத்துவமனை போவோமா, காவல் நிலையம் போவோமா, அஞ்சல் நிலையம் போவோமா? பாதுகாப்பு எங்க தேடி போவோம்? காவல் நிலையம். அதுக்கு நேரா நம்பர் 2 அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்து மூணாவது, மருத்துவம் பார்க்க செல்வோம். உடம்பு சரியில்லைன்னா எங்க போவோம்? பஸ் ஸ்டாண்டுக்கு போவோமா? பேருந்து நிலையம் என்னது? Bus stand. மருத்துவமனைக்கு போவோமா இல்ல அஞ்சல் நிலையத்துக்கு போவோமா?
உடம்பு சரியில்லைன்னா எங்க போவோம்? மருத்துவமனை. அந்த இடத்துல 3 அப்படின்னு போட்டுக்கோங்க. நாலாவது, அஞ்சல் தலை வாங்க செல்வோம். அஞ்சல் தலைனா ஸ்டாம்ப். லெட்டர்ல மேல ஒட்டுவாங்க இல்லையா, ஸ்டாம்ப் ஒட்டணும்ல, அந்த ஸ்டாம்ப் எங்க போய் வாங்க போவோம்? பேருந்து நிலையமா அஞ்சல் நிலையமா? அஞ்சல் நிலையம் அப்படிங்கிறதுல 4 அப்படின்னு போட்டுக்கோங்க. அஞ்சல் நிலையம் என்னது? Post office. சரியா? அடுத்து பயணம் செய்ய செல்வோம். எங்க போவோம்? எங்கேயாவது ஊருக்கு போகணும் அப்படின்னா என்ன செய்வோம்? பேருந்து நிலையத்துக்கு போவோம். அந்த இடத்துல நம்பர் 5 அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டாச்சா? கரெக்டா போட்டாச்சாடா? கல்வி கற்க செல்வோம் பள்ளிக்கூடம், பாதுகாப்பு தேடி செல்வோம் காவல் நிலையம், மருத்துவ பார்க்க செல்வோம் மருத்துவமனை, அஞ்சல் தலை வாங்க செல்வோம் அஞ்சல் நிலையம், பயணம் செய்ய செல்வோம் பேருந்து நிலையம். அடுத்த பக்கம் 74. 74. இது ஒரு சொல் விளையாட்டு. சொல் விளையாட்டு. மயில் தோகை அழகா விரிச்சிருக்கா, அதுக்கு மேல எழுத்துக்கள் எல்லாம் எழுதியிருக்காங்களா? மயில் தோகையில் உள்ள எழுத்துக்களை கொண்டு சொற்களை உருவாக்குக. மேல நமக்கு ஒரு எழுத்து கொடுத்துட்டாங்க இல்லையா? சு இட்ராயும் சுற்றம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அடுத்தது நம்ம என்ன எழுதலாம்? ரெண்டாவது எழுத்து பாரு, மா இட் ட்ர இம் மாற்றம் எழுதலாமா? அடுத்த எழுத்து ஏ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏ அதே இர் ட்ர இம் ஏற்றம் எழுதியாச்சா? அடுத்து மு அப்படிங்கிற எழுத்து கொடுத்துருக்காங்க. மு இட் ட்ர இம் முற்றம் எழுதியாச்சா? அடுத்து தோ அப்படிங்கிற எழுத்து பாருங்க. தோ இட் ட்ர இம் தோற்றம். அடுத்தது இந்த சைடு வாங்க, ஆ இருக்கா? ஆ இட் ட்ர இல் ஆற்றல். எழுதியாச்சா? அடுத்து மேல வி அப்படின்னு எடுத்துக்கு பாரு. We it ட்ர இல் விற்றல்.
எழுதியாச்சு, அவ்வளவுதான். அதுல லைன் கொடுத்துருக்காங்க. இன்னும் நீ நிறைய எழுத்து வார்த்தைகளைய கண்டுபிடிச்சு சொல்லி பாருங்க. சரியாமா? அடுத்தது பாடி மகிழ்வோம் அப்படின்னு ஒரு சின்னதா ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. சரியா? பப்பரப்பா வண்டி பனங்காய் வண்டி ஒத்தையடி பாதையிலும் ஓரம் போகும் வண்டி புகையில்லா வண்டி புழுதி தரா வண்டி எண்ணெய் இல்லா வண்டி ஏறிக்கோடா பாண்டி அப்படின்னு ஒரு சின்னதா விளையாடுறதுக்கு பாட்டு. சரியா? இந்த பனங்காயில வண்டி செஞ்சுலாம் விளையாடுவோம். இந்த கிராமத்துல விளையாடுவாங்க. இங்க விளையாடுறீங்களோ தெரியல. இது மாதிரி வாய்ப்பு கிடைச்சா விளையாண்டு பாருங்க. கிராமத்துல இருந்தீங்க அப்படின்னா, கிராமத்துக்கு போயிருக்கோம், இப்ப பாட்டி வீட்டுக்கு போயிருக்கோம் அப்படின்னா விளையாண்டு பாருங்க. சரியா? பனங்காயில அந்த பனங்காயின்னு என்னது, நொங்கு சாப்பிடுவோம் இல்லையா? அந்த நொங்கு சாப்பிட்டுட அந்த மிச்சம் அந்த காய் இருக்கும் இல்லையா, அதை வேஸ்டா கீழே தான் போடுவாங்க. அதை எட்டு வந்து குச்சியெல்லாம் சொருவி வண்டி மாதிரி செஞ்சு உருட்டி விளையாடுவாங்க முன்னாடி. சரியா? உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா அதுல விளையாண்டு பாருங்க. அடுத்தது பக்கம் 75. உனக்கு சரியானவற்றை எடுத்துக்கொண்டு உயர்ந்து செல். இதுல நிறைய வார்த்தைகளை கொடுத்துருக்காங்க. உனக்கு எந்தெந்த வார்த்தைகள்லாம் சரி, இந்த வழியில போனா நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு தெரியும் அப்படின்னு பாக்குற வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு மேல் படிக்கு போங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைட ரீட் பண்ணுங்க. பொறுமை, துணிவு, காழ்ப்பு, அச்சம், கனிவு, சினம். பொறுமை அப்படின்னா என்னது? நம்ம ரொம்ப பொறுமையா இருக்கிறது. துணிவுனா தைரியமா இருக்கிறது. காழ்ப்பு அப்படின்னா பொறாமப்படுறது, மத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது. அச்சம் அப்படின்னா பயப்படுறது. கனிவுனா ரொம்ப சாந்தமா இருக்கிறது, அமைதியா இருக்கிறது. சினம் அப்படின்னா கோவப்படுறது. சரியா? அடுத்து ரைட் சைடு வாங்க. கடமை அப்படின்னா நீ உன்னுடைய கடமையை செய்யறது, உன்னுடைய வேலைகளை கரெக்டா செய்யறது. சோர்வு அப்படின்னா சோம்பேறித்தனமா இருக்கிறது. புறம் கூறுதல் அப்படின்னாலும் ஒருத்தவங்களை முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறது. சரியா? அது கூடவே கூடாது. ஒழுக்கம் அப்படின்னா ரொம்ப சரியான வழியில நடக்கிறது, ரொம்ப சரியான வழியில நடக்கிறது பேர் தான் ஒழுக்கம். அடுத்து அறியாமை அப்படின்னா ஒண்ணுமே தெரியாம இருக்கிறது, அது ரொம்ப தவறு இல்ல. திறமை அப்படின்னா நீ ரொம்ப எல்லா வழியும் தெரிஞ்சுக்கிறது. நேர்மை அப்படின்னா நல்ல வழியில போறது. இது எதெல்லாம் உனக்கு தேவை அப்படின்னு பார்த்தா பணிவு கட்டாயம் தேவை. பணிவு அப்படிங்கிற வார்த்தையும் தேவை நமக்கு. ஒருத்தங்க, அதாவது பெரியவங்களை பார்த்து நம்ம கட்டாயம் பணிவோட நடந்துக்கிடணும். அடுத்து எப்படி இருக்கணும்?
என்னெல்லாம் வேணும்? அடுத்த ஸ்டெப்ல என்ன எழுதணும்? பணிவு இருக்கணும், நேர்மை இருக்கணும், திறமை இருக்கணும், ஒழுக்கம், கனிவு, துணிவு, பொறுமை, கடமை. இது எல்லாம் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான சொற்கள். இப்படி நடந்துக்கணும். நடந்தோம்னா நம்ம வாழ்க்கையில கட்டாயம் ஜெயிச்சிடலாம். என்னது? பணிவு, நேர்மை, திறமை, ஒழுக்கம், கடமை. கனிவு இருக்கணும், துணிவு இருக்கணும், பொறுமை இருக்கணும். மற்றதெல்லாம் நமக்கு வேண்டாம். கோவப்படக்கூடாது, பயப்படவும் கூடாது, பொறாமப்படக்கூடாது, மற்றவங்கள முன்னாடி விட்டு பின்னாடி பேசக்கூடாது, சோம்பேறித்தனம் ஆகவே ஆகாது, எதையுமே தெரியாம இருக்கக்கூடாது, அறியாமையா இருக்க கூடாது. சரியா? இவ்வளவுதான் நம்மளுடைய புக் எக்ஸசைஸு முடிஞ்சு போச்சு. அடுத்த வகுப்புல நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வெல்க தமிழ். வீட்டில் உட்காந்து படிக்கணும். படிச்சதோடு இல்லாம கட்டாயம் எழுதி பார்க்கணும். சரியாமா?